வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரசியலில் யார் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இது ஒவ்வொரு ராசிக்கா நம்ம பார்க்க போறோம். முத மேச ராசிக்கு இல்ல மேச லக்னத்துக்கு அதுல இருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். பொதுவா அரசியல்ல வெற்றி பெறணும் அப்படின்னா சிம்மத்துல கிரகம் இருக்கணும். ஏன்னா அதுதான் அதிகாரம் பெற்ற இடம். கடகங்கிறது ஆளக்கூடிய இடம். தனுசு அப்படிங்கிறது வாழக்கூடிய இடம். மேசம் அப்படிங்கிறது லீடர்ஷிப், தலைமை தாங்கிறது. இவங்களோட உதவியெல்லாம் இருந்தா மட்டும்தான் அரசியலில் வெற்றி பெற முடியும். அப்ப மேஷ லக்னத்துக்கு மேச ராசிக்கு லக்னாதிபதியான செவ்வாய் மேசத்துல இருந்தால் அல்லது சிம்மத்துல இருந்தால் தனுசுல இருந்தால் இவங்க அதுக்கு குரு பார்வை இருந்தால் அரசியலில் வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகரத்துல இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். அப்ப செவ்வாய் வந்து மேசத்துல அதிக பாகை வாங்கி இருக்கலாம், இது ஒரு பாயிண்ட். இல்ல அப்படின்னா புஷ்கர நவம்சத்துல கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல இருக்கலாம். இதுக்கு தனுசுல இருக்கிற குரு பார்க்கலாம். இது ஒரு அமைப்பு. இப்படி இருந்தா அவங்களுக்கு அரசியல்ல வெற்றி பெறறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே டைம்ல சிம்மத்துல செவ்வாய் இருக்கு, அங்க உத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கு. உத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்தாலே அங்க அதிக பாகையும் வாங்கிடும், புஷ்கர நவம்சத்திலையும் வந்துடும். அது மேஷத்துல இருக்கிற ஒரு குரு பார்வையில இருக்குது. மேஷத்துல கிருத்திகை நட்சத்திர காலில் ஒன்னாம் பாதத்துல குரு இருந்து அஞ்சாவது பார்வையா செவ்வாயை பாக்குறார். பதவி அட்டகாசமா அமைஞ்சுக்கும். தசையும் நடந்ததுன்னா சொல்லவே வேண்டாம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய திசை வரும். கேது தசை நடந்து, அதாவது அசி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கும் கேது தசை சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய திசை வரும்போது அது அந்த அமைப்புல எல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க அரசியல்ல வெற்றி பெறு வெற்றி பெறறதுக்கும் சிறப்பான ஒரு அமைப்பு. அதே டைம்ல சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், தனுசுல உத்திராடம் சொந்த நட்சத்திர காலிலேயே ஒன்னாம் பாதத்திலேயே இருக்காரு. சிம்மத்தில இருந்து குரு பாக்குறார். அப்படி இருக்கிறதும் சிறப்பான அமைப்பு. அதனால மேஷ லக்னத்துக்கு செவ்வாய், சூரியன், குரு இது மூணும் யோகமான கிரகம். செவ்வாய் வந்து லக்னாதிபதி, ராசியாதிபதி. லக்னத்துல இருக்கலாம், சிம்மத்துல இருக்கலாம், தனுசுல இருக்கலாம். நான் சொன்ன அமைப்புல புஷ்கர நவம்சத்துல இருக்கலாம், இல்ல அதிக பாகை வாங்கியிருக்கலாம், குருவோட பார்வையில இருக்கலாம். அப்படிலாம் இருந்து திசையை நடத்தினா கண்டிப்பா இவங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்கும். அரசியல்ல கொடி கட்டி பறப்பாங்கன்னே அவங்கள சொல்லலாம். இதுல கூடுதல் விசேஷம் என்ன அப்படின்னா, பதவிங்கிறது குரு, அதிகாரங்கிறது சூரியன்.
அரசியல் அப்படிங்கிறது செவ்வாய். இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு எடுத்தா அதுக்கு சூரியன் எடுத்துக்கலாம். ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னு எடுத்தா அதுக்கு செவ்வாய் எடுத்துக்கலாம். செவ்வாய் வந்து செயல் வீரன், சந்திரன் வந்து சொல் வீரன். அப்ப செயல் வீரன் நல்லா இருந்தா அவங்க நல்லா செயல்படுவாங்க. அதே டைம்ல அவங்களுக்கு பதவிங்கிற கிரகம் குரு வலுவா இருந்ததுன்னா நல்ல பதவிக்கு போயிடுவாங்க. அப்ப அரசியல்ல இவங்களுக்கு வெற்றி பெறறதுக்கு நிறைய வாய்ப்புகள் மேஷ லக்னத்துக்கு மேஷ ராசிக்கு நான் சொன்ன அமைப்பு இருந்தால் கண்டிப்பா அவங்கள வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து செவ்வாய் நல்லா இருக்கு இவங்களுக்கு அடிப்படை ஜாதகத்துல அப்படின்னா இப்ப இவங்க வந்து பவ கரணத்துல வேட்புமனு செய்யலாம். ஒருவேளை சூரியன் நல்லா இருக்கு அப்படின்னா கரசை கரணத்துல வேட்புமனு தாக்கல் செய்யலாம், வணிசை கரணத்திலையும் வேட்புமனு தாக்கல் செய்யலாம். அப்ப இவங்க வந்து கரசை கரணம், வணிசை கரணம், பவகரணம். அது அவங்க ஜாதகத்துல அடிப்படை ஜாதகத்துல செவ்வாய் வலுவா இருந்தா பவகரணத்துல, சூரியன் வலுவா இருந்ததுன்னா வணிசை கரணத்துல, குரு வலுவா இருந்ததுன்னா கரசை கரணத்துல. இந்த மூணு கரணத்துல ஏதாவது ஒரு கரணத்துல அரசியல்ல வெற்றி பெறறதுக்கு வேட்புமனு தாக்குதல் ஒரு ஆறு மணி நேரம் இருக்கும். அதுல தாக்கல் பண்ணும்போது கண்டிப்பா அவங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குங்கிறதுல மாற்றி கருத்து கிடையாது. ஒருவேளை இவங்க அஸ்வினி நட்சத்திரமா இருந்தால் அவங்களுக்கு பதிமூணாவது நட்சத்திரமா அஸ்த நட்சத்திரம் வரும். அப்ப அஸ்வினி நட்சத்திரமா இருந்தா அவங்க அஸ்த நட்சத்திரம் பதிமூணாவது நட்சத்திரம் பதவி உயர்வு இருக்கிற இடத்துல இருந்து மேன்மை பெறுறது. அப்ப பதிமூணாவது நட்சத்திரம் இதுல இவங்க பதிமூணாவது நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த சூழல் இருந்ததுன்னா அன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்யலாம். அதே பரணியா இருந்ததுன்னா அவங்களுக்கு சித்திர நட்சத்திரம் பதிமூணாவது நட்சத்திரமா வரும். அதுவே அவங்களுக்கு கார்த்திகையா இருந்ததுன்னா சுவாதி பதிமூணாவது நட்சத்திரமா வரும். அப்ப அவங்க நட்சத்திரத்துல இருந்து எண்ணி பதிமூணாவது நட்சத்திரத்துல வேட்புமனு தாக்கல் செய்யும் போதும் அவங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதனால இது அடிப்படை ஜாதகத்துல செவ்வாய், சூரியன், குரு இது மூணு நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதிக பாகை வாங்கியிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். புஷ்கரன் அவம்சத்துல இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். குரு பார்வையில இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்து சூரிய தசை நடக்குதா இல்ல செவ்வாய் தசை நடக்குதா இல்ல குரு தசை நடக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மேக்சிமம் மேச ராசிக்காரங்களுக்கு சூரிய தசை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால இதுல சூரியன், செவ்வாய், குரு இது அரசியலுக்குள்ள கிரகம். அதனால அந்த திசையும் நடந்து அது குரு பார்வையிலே இருந்து புஷ்கரன் அவம்சத்திலையும் இருந்தது, அதிக பாகையும் வாங்கியிருந்து இப்ப நான் சொன்ன மூணு கரணத்துல இவங்க வேட்புமனு தாக்கல் பண்ணுனா கண்டிப்பா இவங்களுக்கு வெற்றி உறுதியா கிடைக்கும். அடிப்படை ஜாதகத்துல சிம்மத்துல கிரகம் இருக்கணும். கடகத்துல சிம்மங்கிறது அதிகாரம் பெற்ற இடம், கடகங்கிறது ஆளக்கூடிய இடம், மேஷங்கிறது தலைமை தாங்கக்கூடிய இடம், தனுசுங்கிறது பதவியை கொடுக்குற இடம். இந்த இடமெல்லாம் இவங்களுக்கு சிறப்பா இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு பொற்காலம் தான் இருக்கும் அப்படிங்கிறதான். இப்ப மேசராசியக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதெல்லாம் பொற்காலமாவே அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால நல்லது நடக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். அது மாதிரி சூரியன்னா திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது, சிவன் வழிபாடு பண்றது, இவங்களுக்கெல்லாம் அரசாங்கத்தாலையும் அரசியலாலையும் ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதனால இவங்க அடிப்படை ஜாதகத்தை பார்த்தும் இப்ப நான் சொன்ன பலன்கள்லாம் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து இந்த நான் குறிப்பிட்ட நேரத்துல அவங்க நட்சத்திரத்துக்கும் நான் சொன்ன கர்ணநாதர்ல அவங்களுக்கு செவ்வாய் வலுவாக இருந்தால் பவகரணத்திலையும், சூரியன் வலுவாக இருந்தால் வணிசை கரணத்திலையும், குரு வலுவாக இருந்தால் கரசை கரணத்திலையும் இவங்க வேட்புமனு தாக்கு தாக்கல் செய்தா கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது மேச ராசிக்காரங்க இப்ப நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு அந்த மாதிரியான அமைப்பை பார்த்து அவங்க வேட்புமனு தாக்கல் செஞ்சா கண்டி கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு வெற்றி பரிசா காத்துக்கிட்டு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால நீங்க சிறப்பா வாழணும் வாழ்த்துறேன், வெற்றி பெறணும்னு விரும்புறேன், வணங்குறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.